வணக்கம் பாலமுருகன். அடிச்ச அடியில ஆக்கர் கலண்டு போய் எல்லா பயல்களும் ஐயோ அம்மான்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சி கூடாரத்துக்குள்ள. அவனுங்க என்ன அறிக்கை விட்டுருக்கானுங்க, அதுல இவனுங்க என்ன பேசியிருக்காங்க, இருந்தாலும் இவங்களுக்கு வாய் கொழுப்பு அடங்குதா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அவங்க விட்டுருக்கக்கூடிய அறிக்கை மற்றும் அவங்க பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்னங்கிறத பார்க்கலாம்.
புலம்பெயர் தேசத்திலே இருந்தால் கூட உங்கள் தொப்புள் கொடி உறவுகள், உங்கள் ஞாபகம் எங்கள் மண் பறிபோனது போல், எமது தமிழ் ஈழமண் பறிபோனது போல், எங்களுக்கு நடந்த இன அழிப்பில் ரத்தம் சதையாக நாங்கள் வெடித்து சிதறி செத்தது போல் உங்கள் நாட்டுக்கு, அதாவது எங்கள் தமிழ்நாட்டுக்கும் அந்த ஒரு தவறு வந்துவிடக்கூடாது. வரக்கு வெள்ளம் வரும் முன் அணை கட்டுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனாலான் எமது தொப்புள் கொடி உறவுகளே, உங்களை வேண்டி கேட்டுக் கொள்வது, இந்த தமிழ்நாட்டை நாங்கள் காக்க வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை காக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் ஒத்த தமிழன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கையில் இந்த ஆட்சி வந்தால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க முடியும், காப்பாற்ற முடியும். இல்லையே தமிழீழத்தில் என்ன நடந்ததோ அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் நடக்கும்.
அதாவது யோக்கியன் வர்றான் சொம்ப தூக்கி வீட்டுக்குள்ள வையின்னு சொல்லி ஒரு பழைய பழமொழி நம்மகிட்ட இருக்கு. இவனுங்க விட்டிருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு அறிக்கை அனைவரையுமே அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. நேத்திக்கு தான் இவன் ஒரு வாய் நீளம் பேசின வீடியோவை நம்ம வெளியிட்டோம். அதுல என்ன சொல்லியிருக்கானா, யார் நினைச்சாலும் தாயே நினைத்தாலும் யார் நினைத்தாலும் இவனுடைய கொள்கைக்குள்ளேயும் கோட்பாடுகளுக்குள்ளும் எவனாவது வந்தானா சீவு சீவுன்னு சீவிட்டு சீப்படுத்து சீவிட்டு ஒரே புடுங்க புடுங்கிட்டு போவேன் நேத்திக்கு பேசிட்டான். இன்னைக்கு காலையில நல்ல முழு நீள அறிக்கை ஒண்ணு விட்டுருக்கேன். அதுல யாரும் யாரையும் தப்பாக பேசக்கூடாது, யாரும் யாரையும் வந்துகிட்டு உள்நோக்கத்தோட போட்டு அடிக்கக்கூடாது, ஆபாச வார்த்தைகளில் அர்ச்சனை பண்ணக்கூடாது, கருத்தை போட்டு கருத்தோட போட்டு அடிங்க, அதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்துகிட்டு தமிழ் தேசியத்தை போட்டு நல்லா வளருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐடி லிங்க் ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. இவனுங்க விட்டிருக்கக்கூடிய இன்னைக்கு அறிக்கைய கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா இவனுங்க ஒட்டு மொத்தமா நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியவே இழுத்து பூட்டு போட்டுட்டு எல்லாம் படம் எடுக்கிறதுக்கு சினிமா எடுக்கிறதுக்கு சினிமா சீமான் போயிடணும், மற்ற எல்லா பேரும் தம்பிங்க ஃபுல்லா தெருவில் நிக்கணும். அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இவனுக்கு விட்டிருக்கக்கூடிய அறிக்கை பயங்கரமா இருக்கு. இந்த அறிக்கையை கண்டு அத்தனை பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சாங்களா அப்படி இல்லை இருக்கானுங்களா இல்லையாங்கிறத விட ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாம் பதட்டத்துல பயங்கரமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் நஞ்சம் இவனுக்கு பேச மாட்டானுங்க, கொஞ்சம் நஞ்சம் இவனுக்கு எழுத மாட்டாங்க. கெட்ட வார்த்தையை எப்படி பேசுவது அப்படின்னு நைட்டு மொட்டை மாடியில படுத்துக்கிட்டு நிலாவை பார்த்து வல்கரா எவ்வளவுக்கு எவ்வளவு யோசிக்க முடியுமோ அவ்வளவு வல்கர் பாயிண்டை எடுத்துட்டு வந்து அதை வார்த்தைகளால, தமிழ் வார்த்தைகளால இணைத்து புனைத்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில சோசியல் மீடியால இவங்க பதிவேற்றுவாங்க. இவங்களுடைய வேலையே இதுதான். அந்த ரேஞ்சில் கெட்ட வார்த்தையின் புகலிடம் அப்படிங்கிறதுக்கான மூல இடமே இந்த NTK groups சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். இதுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒரு அத்தை வட சாக்கடை வாயன் யாருன்னு கேட்டா இந்த சீமான் கிரண் தான். இந்த சாக்கடை வாயை சிந்தி போட்டிருக்கக்கூடிய இந்த கேவலமான விஷயத்தை நக்கிறதுக்கு இங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அதுதான் இந்த சாட்டை மாமா பயில இந்த இடும்பவன் கார்த்திக்கும். அந்த ரேஞ்சில் ஃபுல்லா இவங்க ஃபுல்லா இயங்கிட்டு இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய SP வருண்குமார உண்டு இல்லைன்னு இஷ்டத்துக்கு எழுதி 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 ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுன்னு எழுதி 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 மனம் போன போக்குல எழுதுனாங்க. கடைசியில அவர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்க, இவனுங்க வந்துகிட்டு ரொம்ப தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்டின் விளைவாக 22 பேர்த்துக்கு சூப்பர் கல்யாணம் நடந்திருக்கு. அதுல 2 பேர் அரெஸ்ட், மிச்சம் 20 பேர் மேல வந்துட்டு விசாரணை. அது யார் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சாத்தா மாமா பைய, இந்த இடும்பவன கார்த்திக்கு, அன்கோ வகையறாக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நடந்திருக்கக்கூடிய ஒரு இதுல இன்னைக்கு சென்னை கமிஷனராக இருக்கக்கூடிய அருள் அவராக இருக்கட்டும், இன்னைக்கு போலீஸு அப்படின்னு சொன்னாலே இங்க இருக்கக்கூடிய ரவுடிகள் அத்தனை பேத்துக்கும் நல்லா என்ன சொல்றது கிட்ட நினம் உரையுங்கிற ரேஞ்சில் எல்லாம் கிளி பிடிச்சு போய் அலையறதுக்கு காரணம் ரொம்ப அவுத்து விட்ட காளைங்க மாதிரி எல்லாம் அலைஞ்சதை ஃபுல்லா இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு வரும்போது இவன் வந்துகிட்டு விக்கிரவாண்டியில வந்து பேசிட்டு இருக்க இந்த சாட்டா மாமா பையன் வந்துட்டு ஒரு போதையை போட்டுட்டு ஒரு பாட்டு பாடினான் கலைஞரை பத்திக்கிட்டு அவ்வளவு கேவலமாக ஜாதியை சொல்லி பொது வெளியில உட்காந்து பாட்டு பாடுறான். கீழே ஃபுல்லா உட்காந்துட்டு பல்ல போட்டு இழி இழிச்சுட்டு இருக்காங்க இந்த பரதேசி கூட்டங்கள் எல்லாருமே. அதுக்கு அப்புறமேட்டுக்கு அவனை கொண்டுட்டு வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல அரெஸ்ட் பண்றதுக்கு முயற்சி செய்யும் போது ஓடி போய் பெயில் வாங்கி உட்காந்துக்கிட்டான். இந்த சம்பவத்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்துட்டு இந்த கலிசடை வாயை வந்துட்டு பாடுறான்னா இவனுங்கெல்லாம் எந்த மாதிரியான ஆளுங்க, இவனுங்க பேசக்கூடிய பேச்சு எந்த மாதிரியான பேச்சு, இன்னைக்கு இவன் விட்டுருக்கக்கூடிய அறிக்கை எந்த மாதிரியான அறிக்கை அப்படிங்கறத வந்துட்டு நாம புதுசா சொல்ல வேண்டியதில்லை. சந்தர்ப்பவாதத்தின் ஒட்டு மொத்த முகமே இந்த சீமான்கிற முகம்தான். அந்த அளவுக்கு அற்பத்தனத்தோட உச்ச கட்டமா இருக்கக்கூடிய விஷயம்தான். சீமானை நம்பினா அத்தனை பயிர்களும் தெருவுக்கு தான் வருவீங்கன்னு ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சீமானை நம்பினவன் அத்தனை பேரோட வாழ்வும் பறி போகும், அவன் குடும்பத்தை அழிப்பான்.
நாசம் செய்வான். இருக்கிறதுலே கேடுகட்ட வேலை என்ன பண்ணுவான்னா அந்த சீமான் தான் செய்வான்னு சொல்லிட்டு பாரதிதாசன் பார்ப்பானை பத்தி மிக அற்புதமாக ஒரு பாட்டை பாடியிருந்தார். பார்ப்பான் உன் குடியை அறுக்க பார்ப்பான், பார்ப்பான் உன்னை வேறறுக்க பார்ப்பான், பார்ப்பான் எப்போதும் போல் உன்னை பார்த்து கொண்டே இருப்பான், உன் விஷயத்தின் நல்லவன் போல் பார்ப்பான், ஆனால் சமயம் வாய்க்கும் போதெல்லாம் உன் குடியை அறுப்பதற்கு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி பார்ப்பானை பத்தி மிக அற்புதமான ஒரு பாடலை பாரதிதாசன் பாடியிருப்பாரு. அந்த பார்ப்பான்ங்கிற இடத்துல வந்துகிட்டு பார்ப்பானை தூக்கிக்கிட்டு இந்த பார்ப்பானை நக்கி சீமான் இருக்கான் பார்த்தீங்கல்ல, அவனுடைய பேச்சை கரெக்டா நீங்க ஆக்ட் பண்ணிட்டீங்கன்னா அத்தனையும் பாரதிதாசன் பாடல்களோட வந்துட்டு இவங்க வந்துகிட்டு இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ஆக்ட் ஆகும். அந்த அளவுக்கு ஒருத்தருடைய குடியை ஒட்டு மொத்தமாக கெடுப்பது எப்படி, ஒரு தமிழ் சமூகத்துல நம்பி வந்தவரை தெருவில் விடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் வச்சு பட்டிமன்றம்லாம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அத்தனையிலையும் இவங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு தரம் கெட்டு போய் 4ஆம் தர 5ஆம் தர அளவுக்கு வந்துக்கிட்டு இவங்க எல்லாம் இறங்கி அடிக்கவும் இன்னைக்கு காவல்துறை இப்போதுதான் தனது கரங்களை மெதுவாக மேலே உயர்த்தி இருக்கிறது. அதன் அடிப்படையில அத்தனை பேர்த்துடைய தொடை நடுங்கி போய் ஐயோ அம்மா எங்களை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு அறிக்கை மேல அறிக்கை விட்டு இன்னைக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இனிமே இங்க இருக்கிறவங்க எவனுமே வந்துகிட்டு அந்த இரட்டை பொருள் பேசுறது, அடுத்தவங்களை வந்து ஆபாசமா பேசுறது, அந்த திமிர்வாதத்தோட வந்துகிட்டு ஜாதி திமிரோட பேசுறது, இன்னும் இவனுங்க பண்ணக்கூடிய அழிச்சாட்டியங்கள் எல்லாத்தையுமே நிறுத்தி விட்டு இவனுங்க என்னத்த பேசுவாங்க, ஊமக்கார ஜாடை வந்து காட்டுவாங்கல்ல வெளியே வந்துட்டு. ஏன்னா பிறப்பிடத்துடைய ஊற்றுங்கிற சொல்றதுங்களா, ஆபாசத்தின் பிறப்பிடத்தின் ஊற்றே இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் அப்படிங்கிறத இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் இனிமே நீங்க செய்யாதீங்கடா அப்படின்னு சொன்னா வேற என்னத்த அவனுங்க செய்வானுங்கன்னு தான் அவனுங்களுக்கே புரியல. இதனால சைலண்டா இருக்கும்போது யாருக்கு சொம்படிக்கணும்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கணும். இதை வந்து ப்ராப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க தம்பிகள். இந்த வேலைக்கு இன்னைக்கு வந்துட்டு தமிழ் தேசியத்தை வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொன்னா அவனுங்க பேசக்கூடியது இந்து தேசியம், இவனுங்க சொல்லக்கூடியது தமிழ் தேசியம். வேணா ஒண்ணு பண்ண வேண்டியது கரெக்டா அத்தனை பயிர்களுமே இந்த ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை தெளிவாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்லியிருக்கான் இந்த சைமன் ஊத்தவாயன். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போதுதான் போலீஸ் தனது காவல்துறை கண்களை விழித்திருக்கிறது. யாருடைய விஷயத்துல? இந்த சைமனுடைய விஷயத்துல. ஏன்னா இவர் ரொம்ப ஓவரா துடுக்குத்தனமா போயிட்டு இருக்கான். லைட்டா இவனுங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் காட்டினோம்னா அடுத்து இவனுக்கு எப்படி எப்படிலாம் அடங்கி வருவானுங்க அப்படிங்கிறதுக்கான 2 பேர் கைதுலேயே பெரிய பெரிய அறிக்கைலாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மிகவும் கோழை இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறான் யாருன்னு கேட்டீங்கன்னா, கடைந்தெடுத்த கோழை யார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கோழையிலும் கோழை யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சீமான் தான். சீமானுடைய அன்கோ குரூப் தான்.
லேசா தும்மிட்டா போதும், உடனடியே அங்க போயிட்டு முன்ஜாமீனுக்கு ஓடி ஓடி ஒளிவாங்க. அப்பேற்பட்ட வீராதி வீரர்கள் தான் வெளியில வந்து நின்றுட்டு வானம் பெரிது பூமி பெரிதுன்னு அளன்னு அளப்பாங்க. அந்த அளந்ததுக்கு தான் இப்போ பரிசு கொடுப்பதற்கு அங்க திருச்சி மாவட்ட எஸ்பி அவர்கள் வந்துட்டு வருண்குமார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. பரிசை உங்களுக்கு கொடுப்பதற்கு காவல்துறை நெருங்கி கொண்டிருக்கிறது. அத்தனை பயிலும் தலை வணங்கி பரிசை வாங்குவதற்கான வேலைக்கு முன்னாடி வந்து நில்லுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?